Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இட்லி தோசைக்கு ஒரு பக்காவான சட்னி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். சிம்பிளாக டேஸ்டியாக வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. வாங்க இப்போது சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கரெக்டான ஸ்டேஜு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எட்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் தேவையை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் புளி துண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு கப்பு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இதை அந்த சூட்லேயே நல்லா கிளறி விட்டுடுங்க. இப்போ இதை ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க. இது நல்லா ஆற விட்டுருங்க. ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காய பொடி சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. இட்லி தோசைக்கெல்லாம் பக்காவாக இருக்குங்க. நான் இன்றைக்கி மினி ஊத்தாப்பம் தான் செஞ்சுருக்கேன். அதோட கொடுத்தா சர்வ் பண்ண போகிறேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சட்னி அப்படியே இந்த மினி ஊத்தாப்பத்தோடு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.